Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கலாம். வினைத்தொகை பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து செய்தொழில். உவமைத்தொகை பார்த்தீங்கன்னா வந்து மதிமுகம். உம்மைத்தொகை வந்து நாள் இரண்டு. அன்மொழி தொகை வந்து பவளவாய். பிழையற்ற வாக்கியத்தை கூறுக. வயலில் மாடுகள் மேய்ந்தன. பெயர் சொல்லின் வகையறிதல். நடிகன் தொழிற்பெயர். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். பொறுத்துக பார்க்கலாம். நான்மணி மாலை சிற்றிலக்கியம், மலரும் மாலையும் கவிதை, நான்மணிக்கடிகை நீதிநூல், தேம்பாவணி காப்பியம். சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவது ஆன்சர் வந்து மணிமேகலை. சொல்லாதது இல்லை பொதுமறையான இத்திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் ஆன்சர் வந்து பாரதிதாசன். அழுது அடியடைந்த அன்பர் யார்? ஆன்சர் வந்து மாணிக்க வாசகர். பொறுத்துக பார்க்கலாம். விடுதலை கவி பாரதியார், திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கவிஞரேறு வாணிதாசன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான். ஐ ஔ ஆகிய இரண்டு எழுத்துக்களும் அழைக்கப்படும் விதம் வந்து சந்தியகரம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒரு பொருட் பன்மொழி சொல்லை தேர்வுக. மீமிசை ஞாயிறு. ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. இதனை பாடிய கவிஞர் வள்ளிக்கண்ணன். சின்னச்சீரா என்ற நூலை எழுதியவர் பனு அகமது முறை மரைக்காயர். தமிழ் செய்யுட் கலம்பகம் என்ற நூலை தொகுத்தவர் ஆன்சர் வந்து ஜியு போப். பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான உவமையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உலக நிலைகளை அறியாதிருத்தல் கிணற்று தவளை போல. தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. இலக்கியா புத்தாடை அணிந்தாள். தழீஇ இலக்கண குறிப்பு தருக. சொல்லிசை அளபடை. உரிய விடையை தேர்க. அகராதி என்னும் சொல்லை முதன் முதலாக கையாண்டவர் யார்? ஆன்சர் வந்து திருமூலர். சித்துகளின் எண்ணிக்கை ஆன்சர் வந்து எட்டு. வளன் என்ற சொல்லால் குறிக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து சூசையப்பர். பொருந்தாத இணையை கண்டறிக. மிஸ்லே தவறான சொல். வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. ஆன்சர் வந்து வாழ். உரிய மரபு சொல்லை எழுதுக. மயில் அகவும். திருவிக்கா எந்த நாளிதழ் ஆசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் வந்து தேசபக்தன். கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என பாடியவர் ஆன்சர் வந்து வள்ளலார். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். வீடு வீண் வீதி வீழ்ச்சி. பொறுத்துக பார்க்கலாம். ஊ ஊன் ஐ வந்து தலைவன், நோ அப்படின்னா துன்புறு, தே அப்படின்னா வந்து கடவுள். உரிய விடையை தேர்க. தமிழ் படித்தால் எது பெருகும்? ஆன்சர் வந்து அறம். நடிப்பு சேவையும் இலக்கிய சேவையும் ஒருங்கே அமையப்பெற்ற காப்பியம் எது? ஆன்சர் வந்து மனோன்மணியம். பாரதியின் படைப்பில் இசையின் பெருமை பேசும் நூல் எது? குயில் பாட்டு. மனக்குகை இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் வந்து உருவகம். கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று ஏ திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். காரணம், ஒரு செய்தியை தெளிவாக தெரிவிக்கும் வாக்கியம் செய்தி வாக்கியம்.
விடை வந்து ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். பிரித்தெழுதுக. சின்னால் சில கூட்டல் நாள். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அறந்தலைப்பட்ட நெல்லியம் பசுங்காய். விடை வந்து நெல்லிக்காயின் குணம் என்ன? பிரித்து எழுதுக பார்க்கலாம். நன்னூல் நன்மை கூட்டல் நூல். எது உணர்ச்சி வாக்கியம் இல்லை? ஆன்சர் வந்து உண்மைக்கு அழிவில்லை அல்லவா. ஐந்திலக்கணம் பேசும் நூல் வீரசோழியம். வேளாண் வேதம் எனப்படுவது நாலடியார். வீரயுக பாடல்கள் என்ற சிறப்புக்குரிய நூல் எது? ஆன்சர் வந்து சங்க இலக்கியம். செய்வினை சொற்றொடரை கண்டறிக. ஔவையார் மூவேந்தர்களை புகழ்ந்து பாடினார். பயில் என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. ஆன்சர் வந்து பயின்றான். மோல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து மச்சம். மருத நில மக்களினுடைய நந்தா விளக்கம் எனும் அடைமொழியால் வழங்கும் நூல் எது? அது ஆன்சர் வந்து பள்ளு. ராமாயணத்தில் சுந்தரன் எனும் பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து அனுமன். இவற்றில் எத்தொடர் சரியானது? உச்சி மேற் புலவர்கொல் நச்சினார்க்கினியர். நீரோட்ட யமக அந்தாதி நூலினுடைய சிறப்பு யாது? இதழ்கள் ஒன்றோடொன்று பொருந்தாமல் வரும் சொற்களை அமைத்து பாடுவது. ஆற்றீர் வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. ஆற்று. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. குறவர் ஆசிரியர். குறவர் அப்படின்னா ஒரு இனத்தார். பழி நாணுவானை பெயர் சொல்லின் வகையறிக. வினையால் அணையும் பெயர். எதிர்சொல் தருக. இழந்தான் பெற்றான். பொருந்தா சொல்லை கண்டறிக. உண்டான். வழுவு சொற்கள் நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றுக. கேரக்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. நடத்தை. காய் என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் வந்து சோலை. புக்கான் இச்சொல்லினுடைய வேர் சொல்லை காண்க. புகு. அழு என்னும் வேர் சொல்லினுடைய வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. அழுவாலை. நெக்ஸ்ட்டு அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குழந்தை, கூர்வேல், கேள்வி, கோதை. இரிஇ என்பதனோட இலக்கண குறிப்பு தேர்க. ஆன்சர் வந்து சொல்லிசை அளபடை. மாதவி தோழியிடம் தான் புத்தகம் கொண்டு வருவதாக கூறினாள். எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. ஆன்சர் வந்து அயற்கூற்று வாக்கியம். பாம்புக்கு பால் ஊட்டி வளர்த்தால் போல. இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து கொடூரத்தன்மை. பொறுத்துக பார்க்கலாம். மழலை ஆன்சர் வந்து குழந்தை. எழில் அப்படின்னா ஆன்சர் அழகு. முகில் அப்படின்னா மேகம். மறவன் அப்படின்னா வந்து வீரன். கண்ணீர் பூக்கள் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர். ஆன்சர் வந்து மு மேத்தா. ஐங்குறு நூறு இந்நூலினுடைய பாலைத்திணையை பாடியவர். ஆன்சர் வந்து ஓதலாந்தையார். புத்தரது ஆதிவேதம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து அயோத்திதாசர். கீழ்கண்ட நீதி நூல்களில் ஔவையார் இயற்றாத நூல் எது? ஆன்சர் வந்து வெற்றி வேற்கை. கவி ராட்சசன் என்று பாராட்டப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து ஒட்டக்கூத்தர். காந்திய கவி என போற்றப்படுபவர் ராமலிங்க பிள்ளை. கபிலரை வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என்று போற்றியவர் இளங்கீரனார். கூத்தராற்றுப்படை என்று போற்றப்படும் நூல். ஆன்சர் வந்து மலைபடுகடாம். நான்மணி மாலை என்ற சொற்றொடர் குறிப்பது முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம்.
பதினெண் மேற்கணக்கு நூல்கள் எனப்படுபவை எட்டு தொகை, நாலடியார், திருக்குறள், பத்து பாட்டு. ஒன்று மற்றும் நான்கு வந்து சரியானது. அதாவது எட்டு தொகையும் பத்து பாட்டும் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. பொறுத்துக பார்க்கலாம். வேளாண் வேதம் நாலடியார், உத்தரவேதம் திருக்குறள், ஐந்தாம் வேதம் மகாபாரதம், தமிழ் சாம வேதம். ஆன்சர் வந்து திருவாய்மொழி. ஒரு ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? நான் கண்டது அதுவன்று. கீழ்கண்டவற்றில் தவறான சொல் எது? ஆன்சர் வந்து வேப்ப இலை. பிறமொழி சொற்கள் நீக்கிய தொடரை தேர்க. துன்பமுடையது வாழ்க்கை. கூ என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் வந்து பூமி. தேர்வு எழுதினால் வினைச்சொல்லுக்கு ஏற்ற வேர்ச்சொல்லை தேர்க. எழுது. கபிலன் வந்தான் என்பது எழுவாய் தொடர். இடி இடித்தது போல உவமை கூறும் பொருள் யாது? அதிகமான சத்தம். அண்டரும் மண்ணுள்ளோரும் என்பது முரண் தொடை. காய்முன் நேர் வருவது வெண்சீர் வெண்டலை. ஊக்கமுடைமை என்னும் அதிகாரம் அமைந்துள்ள இயல் எது? அரசியல். நான்மணிக்கடிகை பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றாகும். களிற்று யானை நிறையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் வந்து நூற்றி இருபது. தமிழ் விடு தூது எந்த வெண்பாவினால் அமையும்? ஆன்சர் வந்து கலி வெண்பா. துன்னலர் என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகைவர். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என பாரதியாரை பாராட்டியவர் வந்து பாரதிதாசன். நல்ல உலகம் நாளை மலரும் யாருடைய படைப்பு அப்படின்னு பார்த்தோன்னா ஆலத்தூர் கோ மோகனரங்கன். சமரச சன்மார்க்க நாடக சபையை தோற்றுவித்தவர் சங்கரதாஸ் சுவாமிகள். சிற்றிசை பேரிசை என இசை தமிழ் நூல்கள் பற்றி கூறப்படும் நூல் வந்து இறையனார் களவியலுரை. கீழ்கண்ட இசை பெயர்களில் தமிழ் பெயர் அல்லாதது எது? ஆன்சர் வந்து பஞ்சமம். அகம்புறம் என்பது வாழ்வியல் இலக்கணம். கீழ்கண்டவற்றில் உ வே சாமிநாதையர் எழுதாத நூல் எது? முருகன் அல்லது அழகு. வீரமாமுனிவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? இத்தாலி. சதுரகராதியை தொகுத்தவர் யார்? ஆன்சர் வந்து வீரமாமுனிவர். பொறுத்துக பார்க்கலாம். பேரறிஞர் அண்ணாதுரை, கர்ம வீரர் காமராசர், தேசியம் காத்த செம்மல் வந்து முத்துராமலிங்க தேவர், வைக்கம் வீரர் வந்து ஈவேரா. வயலும் வயல் சார்ந்த இடமும் எந்த நிலத்தை சார்ந்தது? ஆன்சர் வந்து மருதம். களம் செய் கம்மியர் என்பவர் யாவர்? கப்பல் கட்டும் தொழிலாளிகள். பண்டை தொல்வினையார்க யாருடைய கூற்று? ஆன்சர் வந்து கவுந்தியடிகள். கீழ்கண்டவற்றில் எது மருவு சொல்லாகும்? ஆன்சர் வந்து கோவை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.